உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் Rahu வுடன் இணைந்து suryan, budhan, sukiran இணையக்கூடிய அமைப்பு ஏற்பட போகிறது. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, ஒரு வழியாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் ஏற்பட போகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த Rahu பகவான் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் வெற்றி, எல்லாத்துலேயும் வெற்றி. இந்த உபஜயஸ்தானம்னா என்னன்னா, ஜெயம்னா வெற்றி, அதற்கு உதவக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த Rahu பகவான் இருக்கும்போது அது உபஜயஸ்தானமாக மாறுகிறது. அப்ப நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகி வெற்றியாகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ நீங்களே பார்த்துக்கலாம் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் என்னென்னு. இந்த துளாராசி என்பவர்களுக்கு மாதிரி பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. எல்லாரையும் நம்பி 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 ஏமாந்தவர்கள் துளாராசி என்பர்கள். சில நேரம் கோவம் வரும், நம்மளும் திருப்பி ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். கடைசியில் என்ன ஆகுனா, அவன் செய்யறதே நம்மளும் செஞ்சால் அப்புறம் என்ன மரியாதை நம்மளுக்கு அப்படின்னு, சரி அவன் ஏமாத்துறானா ஏமாற்றிட்டு போவோம், நம்ம நேர்மையாக இருப்போம், நம்ம ஒழுக்கமாக இருப்போம், நம்ம நியாயமாக இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய நட்சத்திரம் chithirai, swathi, visakam. அதில் விசாக நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நம்பிக்கையோட நம்பி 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 மற்றவங்ககிட்ட ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த swathi நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக பேராசையினால் ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. chithirai நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நான் எல்லாம் செய்ய தெரியும், நான் எல்லாமே செய்வேன், நான் தான் என் குடும்பத்தையே காப்பாற்றுவேன்னு சொல்லி குடும்பத்தை உடைய மொத்த தலையும் உங்கள் தலையில் விழுந்து கடைசியில் நீங்கள் மாட்டிப்பீங்க, அவங்களாம் சேஃபாக இருப்பாங்க. கடன் பிரச்சனை உங்கள் தலையில் தான் விடியும்.
எல்லா பிரச்சனையும் கடைசியில் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த chithirai நட்சத்திர நண்பர்களுக்கு உண்டு. சமாளிச்சிருவேனா சார், என் பிரச்சனை தீர்ந்துருமா சார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார் இருக்குது, குடும்பத்துக்காக உழைச்சி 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 குடும்பத்துக்காக கடன் வாங்கி வீணாக போய் நிற்கிறேன் சார், இன்றைக்கி கடன்லாம் என் பேரில் இருக்குது, எங்கள் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்க, கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கட்டும் வேணான்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி எனக்கு பிரச்சனைன்னும் போது யாரும் வந்து நிற்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்களாம் நல்லா இருக்காங்க, ஆனால் எனக்கு யாரும் உதவ மாட்டுறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை துளாராசி என்பதில் இருக்கக்கூடிய chithirai நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. swathi நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம சிலதெல்லாம் செஞ்சு பார்த்தா என்ன, நம்ம அப்படி செஞ்சால் என்ன, இப்படி செஞ்சால் என்னன்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு குழப்பி கடைசியில் இப்போ பிரச்சனையில் மாட்டிட்டு எங்கே பண்ணுறது என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்க. முக்கியமாக நிறைய உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதிக பாதிப்புகள் அடைந்தவர்கள் இந்த swathi நட்சத்திர நண்பர்கள். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, பண ரீதியான கடன், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏமாற்றம். நான் ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன் திருப்பி வரல சார், பிஸ்னஸில் நஷ்டப்பட்டேன், பிஸ்னஸில் ஏமாற்றிட்டாங்க, நானும் இன்னொருத்தரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணோம், இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் துளாராசி என்பவர்கள். நான் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் ஜெயிக்க முடியுமான்னு தெரில, நேர்மையாக நேர்மையாக இருந்து நேர்மையாக இருந்து கடைசியில் தோல்வியை மட்டும் சந்திச்சுட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க. நீங்கள் உண்மையிலே நேர்மையாக இருந்தீங்கன்னா அந்த நேர்மை உங்களை உயர்த்தும். அது எப்போதுலேருந்து நடக்க போகுதுன்னா வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து இந்த துளாராசி என்பவர்களுக்கு உறுதியாக உண்டு. கவலையே படாதீங்க. நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுருக்கீங்க, அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கீங்க, நேர்மையாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து செய்யும். காரணம் என்ன, உங்கள் ராசியாதிபதியே அவர் ஆறாம் இடத்துல உச்சமாக Rahu உடன் இணைகிறார். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். வேலையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. முக்கியமாக தொழிலில் நிறைய பேர் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கீங்க. என்னால் எதையுமே செய்ய முடியல, நான் நிறைய உழைக்கிறேன். நிறைய துளாராசி என்பதெல்லாம் யாராவது ஒருத்தர் பிஸ்னஸில் யாராவது ஒருத்தர் நாலு மணிக்கு வாங்க, அஞ்சு மணிக்கு வாங்க, இல்லை காலைல ஆறு மணிக்கு வந்துருங்க அப்படின்னா டைமுக்கு பர்ஃபெக்டாக போய் நிற்பீங்க. அப்போல்லாம் நின்று கூட எனக்கு ஒரு பிஸ்னஸ் வரல சார், பிஸ்னஸில் நிறைய நஷ்டங்கள் தான் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து உங்களுடைய தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. நீங்கள் போட்ட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வரப்போகுது. இந்த துளாராசி என்பது அதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ். என்னென்னா, நான் உழைச்ச காசு வந்தால் போதும் சார், என்னை யாரும் ஏமாற்றாமல் இருந்தால் போதும், இப்படி தான் சார் ஏமாந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு அந்த ஏமாற்றங்கள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து இருக்குது.
கடன் தீரும். அந்த கடன் எப்படி தீரும்னா, வெளியே எங்கேயாவது வாங்கி கொடுத்தா தீர்த்துருவீங்க, கவலைப்படாதீங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும். அதிக கடன் கொடுத்து கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக என்னென்னா, டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் வச்சு கடன் வாங்காதீங்க. சார் ஒரு கடன் தீருது சார், என் டாக்குமெண்ட் கொடுத்தா தான் ஒருத்தர் பணம் தராருன்னா அங்கே போய் மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த sukiran என்ன பண்ணுன்னா, சொத்தை வாங்கி வச்சுட்டு கடனை கொடுத்துட்டு போயிடும். கூடயே budhan உம் சேர்றார். கண்டிப்பாக டாக்குமெண்ட் சம்பந்தமான கடன் வரும். ஒரு பேங்க்ல லோன் வாங்குறீங்கன்னா தப்பு இல்லை, அங்கேயும் டாக்குமெண்ட் பண்ண போகிறோம், டாக்குமெண்டேஷன் கையெழுத்து போட போகிறீங்க. நூறு கையெழுத்து போட்டால் தான் டாக்குமெண்ட் லோன் தருவாங்க, அதெல்லாம் எந்த டவுட்டும் வேண்டாம். ஆனால் பத்திரத்தை கொடுத்து நான் வீட்டு சொத்தை வச்சு கடன் வாங்கி கொடுக்குறேன் சார், இடத்த வச்சு கடன் வாங்கி கொடுக்குறேன், அது செய்யாதீங்க. அது செஞ்சீங்கன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நல்லதுலேயும் கெட்டது இது மாதிரி இருக்குது, நான் வச்சுக்கோங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நேரம், அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருங்க. தாம் தூம்னு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யக்கூடிய நேரம். ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நமக்கு தான் லோன் இருக்கே, லோன் தரேன்றாங்களே, அந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காதீங்க. கடன் வரும், ஆனால் அந்த கடன் தேவையானதுக்கு வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாத விஷயங்களுக்கு வாங்கினீங்கன்னா அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக உறுதியாக வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் சுற்றுறது அதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி யாரை நம்பி காசு கொடுக்காதீங்க. ஒரு லட்சம் போட்டால் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் தரன்றாரு சார், ஒரு ஆறு மாதத்தில் பிஸ்னஸ் கூப்பிட்றாரு, பணம் கேட்குறாரு, அதெல்லாம் தராதிங்க. அதெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் காரு, வண்டி, வாகனம் அவாய்ட் பண்ணுங்க. அதில் ஒரு நஷ்டம் வரும், சரிங்களா? உங்களுக்கு தேவை தான், இல்லைன்னு சொல்லலை சார். தேவைக்கு ஒரு கார் கூட வாங்கக்கூடாது சார், இப்போ தான் சார் ஒரு பேங்க்கில் லோன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள், அடுத்த மாதம் வாங்குங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் வாங்க, கண்டிப்பாக உறுதியாக நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதம் மட்டும் வாங்க. இல்லை சார் இயர் எண்ட் ஆஃபர் போகிறேன்னு சொல்கிறாங்க sir, year end sale sir, interest கம்மி, அதெல்லாம் எது வேணால் வந்துட்டோம், அதை செய்யாதீங்க. அதெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. முக்கியமாக கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த ஒரு மாதம் மேரேஜுக்கு நீங்கள் பொண்ணு பார்க்குறது, பையன் பார்க்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு தப்பான வரனை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் என் பையனுக்கு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு சார், என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம் சார், கிடைக்கல, இப்போ நீங்கள் வேறு இன்னொரு மாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இத்தனை நாள் நடக்கல இல்லை, கொஞ்சம் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள், ஒன்றும் ஆயிராது, ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த sukiran Rahu கண்டிப்பாக ஒரு தவறான வரனை, ஏன்னா கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய sukiran ஆறாம் இடத்துல உச்சமாறார். அப்போ ஒரு தவறான வரனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய பேருக்கு தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவாய்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா சண்டைகள் பெருசாகி கோர்ட்டு கேஸில் போய் நிற்பீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய Rahu பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுத்துரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். உடல் பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும். சுகர் அதிகமாக வரும், சுகர் அதிகமாகும், அதனால் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பிபி, ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. கண்டிப்பாக இது சம்பந்தமான தொந்தரவுகள் உண்டு. முக்கியமாக ஸ்கின் அலர்ஜி யாருக்கெல்லாம் இருக்கோ, துளாராசிக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கின் அலர்ஜி சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. முக்கியமாக அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா துளாராசியாக இருக்குன்னா அவங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும் ஏற்கனவே, அதெல்லாம் அதிகமாகக்கூடிய நேரம், இன்ஃபெக்ஷன்லாம் வரக்கூடிய நேரம், அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. சரிங்களா? அதேமாதிரி வண்டி வாகனத்தில் கேர்ஃபுல்லாக போங்க வாங்க, இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு பெரிய யோகத்தை கொடுப்பார் இந்த Rahu பகவான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய பேர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்கல. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். பணம் செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க, அதில் பெரிய பாதிப்புகள் வரும். யார்கிட்டயே பணம் ஏதாவது கொடுத்து தான் வேலை தருவேன்னு சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள், லேட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். பணத்தை இந்த நேரம் உடனே கொடுங்க, நாங்கள் உடனே நான் வந்து வீசா கொடுத்துறோம் செஞ்சிடறேன் சொன்ன சொன்னாங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக இருங்க. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா பணம் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வெளிநாட்டில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது முக்கியமாக அந்த ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட்டில் கேர்ஃபுல்லாக இருங்க. பணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் கலந்து இருக்குது துளாராசி என்பவர்களுக்கு. நம்ம சொன்னது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நம்ம சொன்னது பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த sukiran budhan நல்லா இருந்தால் அது நல்ல பலன்களையும் சில நேரத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி இருக்கலாம் தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.